நேற்றும் இன்றுமாக முகநூலை திறந்து பார்க்கிற பொழுது இரண்டு ஜனாசா செய்திகளை கேள்விப்பட்டோம். நேற்றைய தினம் எங்களுடைய ஊரிலே ஒரு சகோதரர் ஒரு வேளாண்மை வெட்டுகிற ஒரு மெஷினிலே அவருடைய மோட்டார் பைக்கிலே கொண்டு போய் விட்டு அதன் மூலமாக ஏற்படுத்திய ஒரு விபத்தில் ஸ்தலத்திலே அந்த சகோதரர் வஃபாத்தாகி போனார். இன்றைய தினம் காலை நான் பஸ்ஸிலே வந்து கொண்டிருக்கிற பொழுது முகநூலை திறந்து பார்த்தேன். தோப்பூரை சேர்ந்த ஒரு சகோதரர், விவசாய போதனாசிரியராக கடமையாற்றிக் கொண்டிருக்கிற ஒரு சகோதரர், ஒரு காரு விபத்திலே, ஒரு டிப்பரில் காரும் மோதி விபத்திலேயே அந்த ஸ்தலத்தில் பலியாகி இருக்கிறார் என்கிற ஒரு செய்தி முகநூட்களில் வைரலாக பரவிக் கொண்டிருக்கிறது. இப்படி விபத்து செய்திகள், நாளாந்த மரண செய்திகள், வாலிபர்களுடைய வாழ்க்கையின் முடிவை எழுதுகிற இப்படியான மரண செய்திகள் தொடர்ந்து கொண்டிருக்கிற வேளையில் நான் சந்தோஷமாக இருக்கிறேன், நான் இன்பமாக இருக்கிறேன், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். அன்புக்குரியவர்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். நேற்று மாலை அந்த பைசிக்கிளிலே, மோட்டார் சைக்கிளிலே போன அந்த சகோதரர், நான் மாலை போகிறேன், வீடு வருகிற பொழுது ஜனாசாவாகத்தான் வருவேன் என்ற கற்பனையோடு போயிருப்பாரா? அவருடைய பிள்ளைகள், என் தந்தை வெளியிலே போகிறார், வேலைக்கு போகிறார், இரவு திரும்பி வருவார், சந்தோஷமாக என் தந்தையோடு நாங்கள் இருக்கலாம், தந்தையோடு சாப்பிடலாம், ஒன்றாக தூங்கலாம் என்ற கனவோடு இருந்திருப்பார்களே, அந்த தந்தை ஜனாசாவாகத்தான் வீடு வந்து சேருவார் என்ற கற்பனை அந்த பிள்ளைகளுக்கு இருந்திருக்குமா? அந்த பிள்ளை, அந்த ஜனாசாவினுடைய மனைவி, என் கணவன் வெளியிலே போகிறான், என்னோடு அன்பாக வாழுகிறவன், ஒட்டுமொத்த பாசத்தையும் எனக்காக கொட்டுகிறவன், வாழ்க்கையின் எல்லாவற்றையும் எனக்காகவே அர்ப்பணிக்கிற என் கணவன் இதோ போகிறான், சந்தோஷமாக திரும்பி வருவான் என்கிற மனோநிலையில் தானே அந்த பெண் இருந்திருப்பார். அவருடைய கற்பனையில் இன்றைய நாள் என்னுடைய இத்தாவுடைய நாளாக இருக்கும் என்று அந்த மனைவி நினைத்திருப்பாரா? என் மகன் வெளியில் போகிறான், என் மகன் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கிறான், தொழில் செய்கிறான், அவனுடைய தொழில் நிமித்தம் வெளியிலே போகிறான், மீண்டு வருவான் என்கிற அந்த இன்பத்தோடும், என் மகன் இன்றிரவு நாளை காலை என்னை பார்க்க வருவான் என்கிற சந்தோஷத்தோடும் இருக்கிற அவனுடைய பெற்றோருடைய நிலைமையை கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். அன்புக்குரியவர்களே, இத்தனை பேருடைய அவனுடைய நண்பர்கள், அவனுடைய உறவினர்கள், பாசத்துக்குரியவர்கள் என்று எல்லோரையும் ஏமாற்றி விட்டு, எல்லோருடைய சந்தோஷங்களையும் உடைத்து விட்டு, ஒரே ஒரு நொடி, யாரும் எதிர்பார்க்காத ஒரே ஒரு நிமிடம் இந்த உயிர் போய்விடுகிறதே, இந்த உயிர் பறிக்கப்பட்டு விடுகிறதே. இந்த நிலை எனக்கும் உங்களுக்கும் ஏற்பட மாட்டாதா?
எனக்கும் உங்களுக்கும் ஏற்பட மாட்டாதா? எல்லோரும் 60ஐயும் 70ஐயும் தாண்டி படுத்த படுக்கையாக இருந்து 4 பேர் வந்து சக்கராத் என்று சொல்லி குர்ஆன் ஓதுகிறார்கள் என்று சொல்லி எல்லாம் பார்த்ததற்கு பிறகுதான் நாங்கள் மௌத்தாகுவோம் என்று ஏதாவது உரிமை சீட்டு எழுதி கொடுத்து விட்டு வந்திருக்கிறோமா? அல்லாஹுவோடும் அல்லாஹுக்கும் எங்களுக்கும் ஏதாவது ஒப்பந்தம் இருக்கிறதா? என்ன நம்பிக்கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே? என்ன தைரியத்தோடு இந்த உலகத்தில் பாவம் செய்கிறோம்?